ரிஷப ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு வந்து மிகப்பெரிய அனுகூலமான அளவில் தான் இந்த தமிழ் புத்தாண்டு உதயமாகுது. குரோதி வருட தமிழ் புத்தாண்டு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகக்கூடிய அந்த நாளில் வந்து
Rajayogam டிவி நேயர்கள் எல்லாருக்குமே வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட தமிழ் புத்தாண்டு வந்துருச்சுங்க. ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு நமக்கு எப்படி இருக்க போகுது, எந்தெந்த விஷயத்துல நம்ம கவனமா இருக்கணும், எந்த தெய்வத்தை வழிபட்டா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எக்ஸ்பர்ட் வேணும்ல. ஸோ அதனால தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட தமிழ் புத்தாண்டோட பன்னிரெண்டு ராசிக்கான பலன்களும் சொல்றதுக்காக Rajayogam புகழ் டாக்டர் கே ராம் சார் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ நம்மளோட போன வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மேஷ ராசிக்கான பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டுல எப்படி இருக்கும்னு சொல்லிட்டீங்க. ரிஷப ராசினியர்கள் எங்களுக்கு எப்போ சொல்வீங்க அப்படின்னு ஆவலாக காத்துட்டு இருக்காங்க. ஸோ ரிஷப ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது?
பொதுவாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டில் வந்து எவ்வளவோ சிறப்புகளை வந்து அடுக்கடுக்காக சொல்லக்கூடிய அமைப்பு இருந்தால் கூட சுருக்கமாக ரத்தின சுருக்கமாக பதிவு பண்ணோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருட தமிழ் புத்தாண்டு அரச யோகத்தோடும் ஆடம்பர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் முகூர்த்த சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களில் சிறிய தோஷத்தோடும் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது ரத்தின சுருக்கம். ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு உங்களுடைய ராசிக்கு வந்து மிகப்பெரிய அனுகூலமான அளவில் தான் இந்த தமிழ் புத்தாண்டு உதயமாகுது. குரோதி வருட தமிழ் புத்தாண்டு உங்களுடைய ஜென்ம ராசிக்கு, அதாவது குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ஆரம்பமாகக்கூடிய அந்த நாளில் வந்து ஜென்ம ராசிக்கு தனஸ்தானத்தில் சந்திர பகவான் இருக்கிறது நல்ல நல்ல இந்திர யோகம். அதாவது நம்ம வந்து கஷ்டப்பட்டு உழைக்கிறோம் அப்படிங்கிறத விட இஷ்டப்பட்டு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத விட தந்திரமான வகையில் மிகப்பெரிய அமைப்புகள் கிடைக்கக்கூடியது. தந்திரமான முயற்சிகளுக்கு மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த தமிழ் புத்தாண்டில் இலகுவாகவே அமையும். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு அயன ஜயன போக பாக்கிய விரயஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால எதிர்பாராத அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். நாற்காலி கனவுகள் நனவாகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வருஷத்தில் அதிகமாக வந்துட்டு இருக்கும். அரசியலுக்கு நமக்கு சம்பந்தமே இல்லைன்னு இருந்தால் கூட அதில் ஏதாவது ஒரு வகையில் உங்களை சம்பந்தப்படுத்தி தொடர்புபடுத்தி அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான பதவி கிடைக்கக்கூடிய பாக்கியங்களை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு, அதாவது குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நிச்சயமாகவே கொடுக்கும். எதனால் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் உபஜய லாபஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருக்கிறதுனால அதாவது முதல் தரமான யோகங்களையும் ஏமாற்றமே இல்லாத மிகப்பெரிய முன்னேற்றங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் முத்தாய்மான சலுகைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த வருஷம் முழுவதும் அடுத்தடுத்து இருந்துகிட்டு இருக்கும்.
பொதுவாகவே சுக்கிர பகவான் நல்லா இருந்தது அப்படின்னா நல்லது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சிருப்போம். ஒருவர் சாதாரணமாக வெள்ளையும் சொல்லையுமா ஆடம்பரமாக இருந்தார்னு வைங்களே, அவருக்கு ஏதோ சுக்கிர தசை அடிக்கும்னு சொல்லி நம்ம பேசிக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய சுக்கிர தசை உங்களுடைய ராசி அதிபதியாகவே சுக்கிர பகவான் இருந்து அந்த சுக்கிர பகவான் மீன ராசியில் உச்சம் பெற்று இருக்கிறதுனால மிகப்பெரிய மேன்மைகள் கிடைக்கக்கூடியது, உண்மையான நன்மைகள் கிடைக்கக்கூடியது. குறிப்பாக பெண்களுக்கு கடந்த காலங்களில் வந்து ஒழுக்கம் இருந்து, நேர்மை இருந்து, திறமை இருந்து கூட தேவையில்லாத பொல்லாப்புக்கு ஆளான பெண்கள் இந்த வருஷத்தில் வந்து மிகப்பெரிய அதிகாரத்தோடு, மிகப்பெரிய ஆணவத்தோடு, மிகப்பெரிய அதிசயமான முன்னேற்றங்களை காணக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாகவே அமையப்போகுது. ஒரு சில பெண்களுக்கு ஆண்களுக்கு மேலே வருமானம் கிடைக்கக்கூடியது, ஆண்களுக்கு மேலே வெகுமானம் கிடைக்கக்கூடியது. பெண்கள் பெயரில் செய்யக்கூடிய எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான பலன்களை நிச்சயமாக கொடுப்பார் இந்த ஆண்டு முழுவதுமே. அதே மாதிரி ஜீவன ஸ்தானத்தில் வந்து செவ்வாய் பகவான் இருக்கிறதுனால அற்புதமான சிறப்பு. பொதுவாகவே ஜீவனம் அப்படிங்கிறது பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் மிக மிக முக்கியமானதாக இருந்துட்டு இருக்கு இல்லையா? அந்த வகையில் ஜீவனம், உத்தியோகமே இல்லாதவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கிறது, உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர்ந்த பதவி கிடைக்கக்கூடியது. இன்னும் ஒரு சில பேர் உத்தியோகத்தில் இருந்துட்டு இருந்தால் கூட உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் உச்சம் பெற்று இருக்கிறதுனால சொந்தமாக தொழில் பண்ணக்கூடியது. இவ்வளவு திறமை இருக்குது, இவ்வளவு பொறுமை இருக்குது, இவ்வளவு அறிவு இருக்குது, கடுமையான உழைப்பு இருக்குது, நாமே அடுத்த இடத்துல உத்தியோகம் செய்யணும், ஏன் கை கட்டி வேலை பார்க்கணும், இதை வச்சு நாம் சொந்தமாக தொழில் பண்ணலாங்கிற எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த எண்ணங்களும் ஆசைகளும் அதற்கான முயற்சிகளும் பலிதமாகக்கூடிய ஆண்டாக தமிழ் குரோதி வருட இந்த புத்தாண்டு அமையப்போகுது ரிஷபராசிக்கு. அதே மாதிரி திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமண வயசு வந்துருச்சு, திருமண வயசை கடந்துருச்சு, சரியான வரன் வந்துருச்சு, சரியான குடும்பம் அமைஞ்சது, சரியான பெண் அமைஞ்சது, இன்னும் பெண்ணோ பையனோ திருமணத்துக்கு சம்மதிக்கலை அப்படிங்கிற கவலை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி உள்ளவர்களுக்கு உங்களுடைய பெண்ணு அல்லது பையன் வந்து திருமணம் சம்பந்தப்பட்ட சுபகாரியங்களுக்கு சம்மதம் சொல்லக்கூடிய சந்தோஷமான செய்தி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட செவ்வாய் பகவான் ஜீவனஸ்தானத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத விட அந்த செவ்வாயோடு சனி பகவான் சேர்ந்து இருக்கிறதுனால உள்நாட்டில் உத்தியோகம் அப்படிங்கிறத விட வெளிநாட்டு உத்தியோகம் கிடைக்கக்கூடிய வெகுமதியான வாய்ப்புகள் அமையும். அதே மாதிரி தொழில் ரீதியான வகையில் உள்ளூரில் தொழில் செய்கிறவங்க, உள்நாட்டில் தொழில் செய்கிறவங்க, உலகம் முழுவதும் தொழில் செய்யக்கூடிய ஒரு உதவி கிடைக்கக்கூடியது, அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரு அமைப்புகள் கிடைக்கக்கூடியது, அதற்கான ஏற்றுமதிக்கான வாய்ப்புகள் அமையக்கூடிய யதார்த்தமான சூழல்களும் பதார்த்தமாகவே அமையும். எல்லாவற்றுக்கும் மேலாக புத்தாண்டு ஆரம்பத்தில் பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால பொதுவாகவே உலகத்தில் எவ்வளவுதான் காசு, எவ்வளவுதான் பணம், எவ்வளவுதான் அதிகாரம், எவ்வளவுதான் ஆள்பலம் இருந்துகிட்டு இருந்தால் கூட அதில் வந்து எல்லாமே எல்லா நேரத்துக்கும் உதவாது அப்படிங்கிற அடிப்படை உண்மையை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையும் இந்த புத்தாண்டில் ரிஷபராசிக்கு அமைய போகுது. எவ்வளவுதான் கஷ்டம் வந்தாலும், எவ்வளவுதான் நஷ்டம் வந்தாலும், எவ்வளவுதான் அதிர்ஷ்டம் வந்தாலும் அனைத்தும் வந்து நாம தான் வந்து அதை உருவாக்கக்கூடியது, நாம தான் அதை அனுபவிக்கக்கூடியது. நாம் வந்து எல்லா நேரங்களிலும் கட்டுக்கோப்பாக கட்டுக்கட்டாக பணம் வந்த நேரத்தில் கூட கட்டுக்கோப்பான செயல்பாடு இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை புத்திமதியாக கூறக்கூடிய ஆண்டாகவும் இந்த ஆண்டு அமையப்போகுது. பொதுவாகவே ராசி அதிபதி சுக்கிர பகவான் அளவுக்கு மீறிய உச்சம் பெற்று அதாவது உச்சம் பெற்ற சுக்கிர பகவான் இருக்கிறது ஒரு யோகம், அந்த சுக்கிர பகவான் புதன் பகவானோடு சேர்ந்து புத சுக்கிர யோகத்தோடு இருக்கிறது இன்னொரு யோகம், அதே புத சுக்கிர யோகத்தோடு ராகு பகவான் கோதண்ட ராகுவாக இருக்கிறதுனால அதாவது கட்டுக்கட்டாக பணம் சம்பாரித்து திட்டு திட்டாக காணிக்க போடக்கூடிய அளவுக்கு ஆன்மீக ரீதியான வகையில் அளப்பரிய சாதனைகள் செய்யக்கூடிய பாக்கியங்களையும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு, அதாவது குரோதி வருட தமிழ் புத்தாண்டு ரிஷபராசிக்கு அடுத்தடுத்து கொடுக்கும்.
Super sir. So இந்த வருடம் ரிஷபராசிக்கு வந்து முன்னேற்றமும் சந்தோஷமும் பொங்க போகுது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ இவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டா நல்லா இருக்கும், என்ன பரிகாரம் பண்ணணும்?
பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாளில் பெண் தெய்வம் எந்த தெய்வமாக இருந்தாலும் வழிபாடு வச்சுக்கிறது சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். வெள்ளிக்கிழமை நாளில் உடுத்தக்கூடிய உடைகள் வந்து வெண்மை நிறத்தில் உடை உடுத்துவது இன்னும் சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை நாளில் ஆக்ரோஷமான தெய்வம் அப்படிங்கிறத விட அமைதியான தெய்வம், ஆக்ரோஷமான தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காளி, வன பத்திரகாளி, அதே மாதிரி துர்க்கையம்மன், இந்த மாதிரியான தெய்வங்களை சொல்லலாம். அதுவே அமைதியான தெய்வம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காமாட்சி அம்மன், மீனாட்சி அம்மன், கருமாரி அம்மன், இந்த மாதிரி தெய்வங்களை வந்து வழிபாடு வச்சுக்கிறது மிக மிக உன்னதமாக இருந்துகிட்டு இருக்கும்.
ஓகே சார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தமிழ் புத்தாண்டு ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டீங்க. ரொம்ப நன்றி சார். சார், உங்ககிட்ட ஒரு முக்கியமான சந்தேகம் கேட்கணும்னு சொல்லி மக்கள் சார்பாக நான் வந்திருக்கேன். ஏன் உங்ககிட்ட இதை கேட்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லை பதினெட்டு வருஷமாக வந்து நம்மளோட மலேசியா, சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, கனடான்னு சொல்லி அவங்க பத்திரிகையில தினப்பலன், வாரப்பலன், மாத பலன்கள்லாம் எழுதிட்டு இருக்கீங்க. ஏன் இதை நான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன்னா வந்து டைம் ஃப்ரேம் மாறும். நம்ம ஊரில் டைம் வேறு, அவங்க ஊரில் டைம் வேறு. ஸோ ஒரு ஒரு ஊருக்கும் கணிச்சு ஒரு வருஷம் இல்லை பதினெட்டு வருஷமாக எழுதிட்டு இருக்கீங்க. அப்படி ஒரு நம்பிக்கை தரமான ஆளாக தான் நீங்கள் இருப்பீங்க, எக்ஸ்பீரியன்ஸான பர்சனாக இருப்பீங்க. ஸோ உங்ககிட்ட கேட்குறதா கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த பொது பலன்கள் சொல்லும் போது வந்து ஒரு ஒரு ராசிக்கும் சொல்லும் போது நீங்கள் சொல்கிற விஷயங்கள் தொண்ணூறு சதவீதம் தொண்ணூறு சதவீதம் மக்களுக்கு கரெக்டாக அமைஞ்சிரும். உங்களுக்கு இந்த வருஷம் இந்த யோகம் இருக்குன்னா அந்த யோகம் இருக்கும். ஆனால் அதில் ஒரு பத்து சதவீதம் மக்களுக்கு அது இருக்காது. அவங்க வந்து இவங்களுக்கு நடந்துச்சு அதே ராசி தான், ஆனால் நானும் அந்த ராசி தான், எனக்கு அது நடக்கலையே, நீங்கள் சொன்னது எனக்கு பலிக்கலையே அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அது ஏன் அவங்களுக்கு நடக்கலன்ற காரணம் சொல்லுங்களேன்.
இல்லை, இது வந்து பொதுவான பதில் அப்படிங்கிறத விட நம்ம ராஜயோகம் கமெண்ட்ஸ்லேயே நிறைய பேர் கேட்பாங்க. அதாவது ஒரு சில பேர் கேட்குறது வந்து, சார் நீங்கள் சொல்லியிருக்கிறீங்க, எனக்கு இதுவெல்லாம் நடக்கலை, ஏன் நடக்கலை அப்படின்னு ஆதங்கமாக கேட்பாங்க.
ஆ
என்னோடய ராசியை கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கேட்பாங்க.
ம்
ராசி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாட்டுக்கும் வந்து ஜாதகமே மாறுபடுது. இந்தியாவுக்கு ஒரு ராசி பலன், கடகராசியை சேர்ந்தவங்க, சிம்மராசியை சேர்ந்தவங்க, கன்னிராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்தியாவில் ஒரு பலன் அப்படின்னா அதுவே கனடாவில் வந்து மாறுபடும். அதே கன்னிராசிங்களுக்கு பலன் மாறுபடும்.
ஓ
அதே மாதிரி இங்கே வந்து இந்தியாவில் மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு ஒரு பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா மலேசியாவில் மேசராசியை சேர்ந்தவங்க அந்த தேதியில் அந்த நாளில் பலன் மாறுபடுது அப்படிங்கிறது தான் அந்த திதிக்குண்டான விதியாக இருந்துட்டு இருக்குது. இவ்வளவெல்லாம் கணிக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கைக்கு நடக்கக்கூடிய சொல்லக்கூடிய விஷயங்களில் வந்து அந்த செய்தியில் எந்த விதமான மாறுபாடும் இருக்காது அப்படிங்கிறது ஆணித்தரமான உண்மை. இருந்தாலும் சில பேருக்கு எனக்கு இது நடக்கலையே அப்படின்னு ஆதங்கமாக, ஏன்னா நம்ம நிகழ்ச்சியை பார்க்குறவங்க ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் பெரியவங்க பார்க்குறாங்க அப்படிங்கிறத விட சின்ன வயசில் உள்ளவங்க, அதாவது ஏழாவது எட்டாவது படிக்கக்கூடிய சிறுவர் சிறுமி கூட நம்ம நிகழ்ச்சியை பார்த்துட்டு நிறைய கேள்வி கேட்டிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சிகரமான ஒரு விஷயமா வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் ஒரு சில பேருக்கு ராசிப்படி சொல்லக்கூடிய கோச்சாரப்படி சொல்லக்கூடிய இந்த விஷயங்கள் கொஞ்சம் நடக்காமல் போகிறதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ராசி அப்படிங்கிற கோச்சாரத்தை எடுக்கும் பொழுது இந்த ராசிக்கு இந்த கோச்சாரப்படி கிரகங்களுக்கு இருக்கும் பொழுது எந்தெந்த மாதிரியான பலன் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம நிகழ்ச்சியில் சொல்கிறோம் இல்லையா? நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் அத்தனை பலன்களும் நிச்சயமாக, அதாவது அச்சு பெறலாமல் அப்பழுக்கு இல்லாமல் நிச்சயமாக பலிதமாகும் அப்படிங்கிறது உண்மை. இருந்தாலும் ஏன் வந்து ஒரு சில பேருக்கு பலிதம் ஆகலை, நடக்கலை அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ராசியை மையமாக கொண்டு இந்த ராசிக்கு ரிஷப ராசிக்கு இந்த பலன் அப்படின்னா ரிஷப ராசியை சேர்ந்த ரிஷப ராசிக்கு இந்த பலன் கண்டிப்பாக நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. ஆனால் ரிஷப ராசியில் வந்து பல கோடி பேர் இருப்பாங்க இல்லையா? பல கோடி பேர்களுக்கு ரிஷப ராசி அப்படிங்கிறது வந்து ஒருவருக்கு மட்டுமல்ல பல கோடி பேருக்கு இருக்கும். அதே மாதிரி நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு நட்சத்திரம் வந்து பல கோடி பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். லக்கணம் அப்படிங்கிறது ஒரே லக்கணம் பல கோடி பேருக்கு இருந்துகிட்டு இருக்கும். ஆனால் ஜாதகம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகம் இன்னொருவருக்கு வாரவே வாராது. அப்போ இந்த மாதிரி நன்மைகள் சொல்லும் பொழுது அந்த நன்மைகள் நடக்குது அப்படின்னா சந்தோஷப்பட்டுக்கலாம். அப்படி ஒரு கால் நடக்க முடியாத ஜாதகத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ராசியை மட்டுமே மையமாக இல்லாமல் உங்கள் ஜாதகத்தை பார்த்து ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் வந்தது அப்படின்னா இந்த நிகழ்ச்சியில் சொல்லக்கூடிய சந்தோஷம் அப்படிங்கிற உண்மை உங்களுக்கு நடக்காம வந்துட்டு இருக்கும். அப்போ தோஷம் அப்படிங்கிற மூன்று எழுத்தை வந்து நீங்கள் விளக்குவதற்காக நீக்குவதற்காக எந்த வழிபாடு எந்த மாதிரியான பரிகாரம் அப்படிங்கிற விஷயத்தை சரியான வகையில் செஞ்சீங்க அப்படின்னா முறையான ஒரு முன்னேற்றம் யாராக இருந்தாலும் கிடைக்கும் அப்படிங்கிறது. கடவுளாகவே இருந்தால் கூட, எந்த மனுஷனாக இருந்தால் கூட, எந்த ஜாதகமாக இருந்தால் கூட அந்த ஜாதகத்தில் சொந்த யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக வச்சிருப்பாரு, வச்சுத்தான் ஆகணும். அதுவும் கடவுளுக்கு ஒரு விதி. அந்த வகையில் உங்கள் ஜாதகத்தில் வந்து யாராக இருந்தாலும், நீங்கள் அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக இருந்தாலும் யோகம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த யோகம் எந்த வயசுல வருது, அந்த யோகம் எந்த மாதிரி வருது, அது எத்தனை வருஷத்துக்கு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை ஆணித்தரமாக அப்பழுக்கு இல்லாமல் தெரிந்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு உங்கள் சொந்த ஜாதகத்துடைய சிறப்பு.
ரொம்ப நன்றி சார். கண்டிப்பா இந்த சந்தேகம் எனக்குள்ளேயுமே ஆக்சுவலி இருந்தது. ஏன்னா வந்து நீங்க சொல்றதுல வந்து பாத்தீங்கன்னா, நீங்க இல்ல எங்க பார்த்தாலுமே வந்து அவங்க சொல்றது ஒரு தொண்ணூறு பர்சன்ட் நடக்கும், ஒரு பத்து பர்சன்ட் நடக்காது. இதெல்லாம் நடந்துச்சு அப்ப இதுவும் நடக்கும், நான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டா இருந்தேன், இது நடக்கலையே அப்படின்ற மாதிரி நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். அண்ட் நீங்க சொன்னக்கப்புறம் தான் தெரியும் மலேசியால இருக்க மேஷராசிக்கு வேற பலனும் நம்ம சென்னையில இருக்க மேஷராசிக்கு வேற பலன். ஏன்னா நம்ம சொந்தக்காரங்களாம் வெளியூர்ல இருந்துட்டு என்னோட ஜாதகத்தை பார்த்துட்டு சொல்லுங்கன்னு என்கிட்ட இங்க இருந்து கேட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப நான் சொன்னது எதுவும் பலிக்கலைங்கிறதுக்கு காரணம் இதான் தெரிஞ்சிருச்சு. ரொம்ப நன்றி சார். பல பேரோட சந்தேகத்துக்கான தெளிவான பதில் நீங்க கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ஸோ நேயர்களே, கண்டிப்பா இன்னைக்கு நம்மளோட ராஜயோகம் நிகழ்ச்சியில இந்த தகவல் உங்க எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். ஸோ சார் சொன்ன மாதிரி ஊருக்கு ஏற்ற மாதிரியும் சரி, உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரியும் சரி பலன்கள் மாறுபடும். ஸோ அதனால குழப்பிக்க வேண்டாம். தெளிவான பதில் கிடைக்கணும், தெளிவான பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களோட தெளிவான ஜாதகத்தோட வந்தீங்கன்னா அதுக்கான பதில்கள் கிடைக்கும். என்ன நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட ராஜயோகம்ல வந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறோம். ஸோ உங்களுக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை வந்து பார்க்கணும் அப்படின்ற விருப்பம் இருந்தா நீங்க கீழே வர ஸ்க்ரால் ஆயிட்டு இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வந்து பார்க்கலாம். அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். அது போக உங்களுக்கு சொந்த கேள்விகள் இருக்கலாம், பொது கேள்விகள் இருக்கலாம். அந்த கேள்விகளுக்கான பதில்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியில ஏறத்தாழ ஏழாயிரத்து ஐநூறு வீடியோக்கள் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். பல கேள்விகளுக்கான பதில்கள் அதில் இருக்கு. ஸோ உங்கள் சொந்த கேள்விகளுக்கும் பொது கேள்விகளுக்கான பதில்களும் நிச்சயம் அதில் இருக்கும். ஸோ ராஜயோகம் யூடியூப் டிவியை போய் பார்த்தீங்கன்னா பதில்கள் தானாக கிடைக்க போகுது. ஸோ மீண்டும் சொல்கிறேன், உங்களுக்கு வந்து நம்ம சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தால், விருப்பம் இருந்தால் கீழே ஸ்க்ரால் ஆகிட்டு இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. அந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுகளுக்கு மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்லையும் நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட் வேணால் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கும் நீங்கள் அந்த நம்பர் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், கீழே வர நம்பர் உங்களோட அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு மாத்திரம்தான்.